வேலையில என்ன வேலைப்பா கஷ்டம்?
வேலையிலே கஷ்டமான வேலை 100 நாள் வேலை தான்ப்பா.
அப்படி என்னப்பா அது கஷ்டம்?
ஒரு கங்காணி ஒருத்தி வருவா. இங்கே ஒரு 25 பேர் வந்துடுவாளுங்க. கங்காணின்னு ஒருத்தி வருவா. ஒரு குச்சை வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு 25 அடி, இந்த பக்கம் ஒரு 25 அடி அளந்து போட்டு அவள் போயிடுவா. இவ்வளோ வெட்டி இங்கே ஒரு 10 அடி, இந்த பக்கம் 10 அடி ஆழத்தை வெட்டி தள்ளிடுவாளுவ.
அப்படியா?
உன் நினப்புல முள்ளை வெட்டி சாத்த. அவளை வேலையை பாத்திரக்கூடாது. வேலை முள்ளுக்கும் வலிச்சிடக்கூடாது, பூமிக்கும் வலிச்சிட, புல்லுக்கும் வலிச்சிடக்கூடாது. இவ்வளோ சுரண்டோட பாரு, இப்படியே சுரண்டிட்டு இப்படியே மணியை பார்ப்பாளுங்க. 12 மணி ஆயிட்டா உடனே மண்வெட்டி தூக்கி ஓரம் வச்சிருவாங்க. ஓரத்தை வச்சுட்டு ஒரு குண்டானை எடுத்துகிட்டு வருவாள். அப்படியே திறப்பா, அப்படியே உள்ள தரும் முடிச்சுட்டு அவ கொண்டு வருவா, ஒரு துண்டை ஒன்று கொண்டு வருவாள். இப்படி கொண்டு வந்துட்டு மரம் நிழல் எங்கே இருக்குன்னு பார்ப்பா. இங்கே தான் இருக்குது. அப்படியே விரிப்பா. விரிச்சிட்டு விடுவா பாரு ஒரு கொரட்டை. அவ கொரட்டையில் அந்த வயலுக்குள்ள பம்பு செட்டே வெடிச்சிட்ட மாதிரி ஒரு கொரட்டை விடுவான். விட்டுட்டு ஒரு 3-4 மணிக்கு எந்திப்பா. எந்திரிச்சு நான் வேலை செஞ்சுட்டேன். அங்கே புல் வெட்டியிருப்பா, 6 அடிக்கு வெட்டியிருப்பா. அங்கேயும் கங்கணி வரும்போது வேலை செஞ்ச மாதிரி மூஞ்ச இப்படி இப்படி தொலைப்பான். வேறு அவள் தூங்கின வேறையே தொலைக்கிறாளா இல்லை வேலை செஞ்ச வேலையை தொலைக்கிறாளா? நான் கங்காணி வந்தோன்னே, கங்காணி வேலை முடிச்சிட்டேன், சம்பளம் தாங்க. அதான் இவ்வளோ வேலையை, இவ்வளோ வேலையை பாத்திரக்கூடாது. ஏ பெரிய வேலை.